விஜயமங்கலம். எனக்கு வந்து தோட்டத்து பிரச்சனையை முடித்து கொடுக்கணும்னு கேட்டடாமானே, முடித்து கொடுத்துட்டேனா? தோட்டத்து பிரச்சனை முடித்து பத்திரத்தை பண்ணி கொடுக்கணும். பண்ணி கொடுத்துட்டா கருப்பசாமி எனக்கு கெடா வெட்டி தை அமாவாசை அன்னதானம் போட்டுறேன் அப்படின்னு நான் சொன்னேன். அதே போல் இப்போ பத்திரத்தை முடிச்சாச்சு. அதனால் தை அமாவாசைக்கு எனக்கு கெடா வெட்டி அன்னதானம் போட்டுருவேன். சரி, போய் காலில் விழுந்துட்டோம். அதனால் தடம் இடம் முடிஞ்சிருச்சு. அதே போல் இலவச கரண்ட்டு மட்டும் எழுதி வச்சுருக்கிறோம், அது மட்டும் கொஞ்சம் பெண்டிங்கில் இருக்குது. அதானே. அதனால் எண்ணி தை மாசி பங்குனி மாதம் 20ஆம் தேதி வர்றதுக்குள்ளே அந்த இலவச கரண்டையும் உனக்கு நல்லபடியாக கருப்பசாமி உனக்கு எழுதி வச்சதை வாங்கி கொடுத்துறேன். அந்த இடத்துல நான் கொடுக்குற கனியை கொண்டுட்டு போய் புல்ல வச்சிரு, எனக்கு கரண்ட்டு சீக்கிரமாக வரணும் அப்படின்னு. சீக்கிரமாக பங்குனி 20ஆம் தேதிக்குள்ளே உனக்கு அதையும் உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். அதே மாதிரி குடும்பத்துலேயும் ஒற்றுமையாக எந்த வித குழப்பம் இல்லாமல் கருப்பசாமி உனக்கு சரி பண்ணி கொடுத்தா போதுமா, உனக்கு அமைச்சு தரவா. இதை கொண்டுட்டு போய் அந்த இடத்துல வச்சிரு. இதை கொண்டுட்டு போய் எல்லோரும் உள்ளுக்கு சாப்பிட்டணும். கருப்பசாமி எனக்கு நல்லபடியாக எனக்கு குடும்பத்தில் எந்த வித குழப்பம் இல்லாமல், சண்டை இல்லாமல், சச்சரவு இல்லாமல் நம்ம சொன்னால் சரின்னு கேட்கணும் அப்படிங்கிற அளவுக்கு கொண்டுட்டு போய் வச்சிரு. எல்லோரும் உள்ளுக்கு ஜூஸ் போட்டு குடிச்சிடணும். இன்னையிலேருந்து உனக்கு படிப்படியாக அப்படிங்கிற அளவுக்கு மாற்றி அமைச்சு கொடுக்குறேன். ஒரு சிலதை பப்ளிக்கில் சொல்ல முடியாது, அப்படி தானே? அதனால் இப்படிங்கிற அளவுக்கு நான் கருப்பசாமி மாற்றி அமைச்சு கொடுத்துறேன். எண்ணி ஆடி அமாவாசை முடிகிறதுக்குள்ளே உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். இது கரண்ட்டு வந்து பங்குனி 20ஆம் தேதிக்குள்ளே உனக்கு கரண்ட்டு வந்துடும். நீ எழுதி வச்ச கரண்ட்டு வந்துடும். பத்திரத்தை எவ்வளோ சீக்கிரம் முடித்து கொடுத்தனோ அதே போல் இதையும் அவளுக்கு சீக்கிரம் முடித்து கொடுத்தனேன். எனக்கு அமாவாசை பௌர்ணமி தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போயிடும். சரியா? அதே மாதிரி ஆடி அமாவாசைக்கு நீ என்ன பண்ணின போன டைமு அதே மாதிரி பண்ணிடு. சரியா? நான் நீ நினச்சது அத்தனையும் கருப்பசாமி உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன். இருந்து பார்த்துட்டு போயிரு. கருப்பசாமி மறுபடி எந்த ஒரு பல்லடம் போயிடுச்சுப்பா, பல்லடம். கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா என்னோட இடத்துல வந்து காற்றெல்லாம் ஒன்றும் இல்லைடமானே. சரியா? அவள் எப்படியோ ஒன்று அதை கலைக்கணும், அதுக்கு பிளான் போட்டான். அதனால் கலைச்சாச்சு, அதுவும் போயிடுச்சு. அதனால் இப்போ உடம்பை தேத்தணும், அவ்வளோதான். என்னோடய கனி இருக்கும்போது எதுவும் உள்ள என்னோடய ஆலயத்துக்குள்ளேயே வர முடியாது. அவள் என்கிட்ட வந்து கனி வாங்கிட்டு போனால் தானே. அப்படி இருக்கும்போது அப்படின்னு தான் நானே சொல்லியிருப்பேன்ல. அதனால் ஏதோ ஒரு ரூபத்தில் கலைக்கணும், கலைச்சாச்சு, முடிஞ்சிச்சு. அதனால் இன்னும் இருக்கிற காலங்களாவது இன்னும் நல்லா இருக்கணும். அதனால் இப்போ இடத்த மாற்றி இருக்கணும். அதனால் போகிற இடமாவது நல்ல முறையாக இருக்கணும். அதானே. அதே போல் நான் கருப்பசாமி இன்னையிலேருந்து உனக்கு நல்லபடியாக அமைச்சு கொடுத்துறேன். நான் கொடுக்குற கனியை கொண்டு போய் கொடுத்துரு. சரியா? உடல்நிலையில் எந்த வித பிரச்சனையும் இல்லை. ஆனால் உன் பிள்ளை வந்து பிடிவாத குணமும் பேச்சும் கொஞ்சம் குறைக்கணும். குறைச்சா நீ நினச்சது போல் கருப்பசாமி நல்லபடியாக அவளை வாழ வச்சு கொடுத்து எந்த வித குழப்பம் இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கையும் உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். நான் கொடுக்குற கனியை கொண்டுட்டு போய் புழிஞ்சு கொடுத்துரு. பேச்சை குறைக்கணும். அவள் எந்த வித குழப்பம் இல்லாமல் எகுத்தும் பேசக்கூடாது. நல்லபடியாக குடும்பத்தை ஓட்டணும் அப்படின்னு சொல்லி கொண்டுட்டு போய் இருப்பிடத்தில் கொண்டுட்டு போய் நீ புழிஞ்சு கொடுத்துரு. நீ எதிர்பார்த்தது போலயே உன் பிள்ளைய நல்லபடியாக அமைச்சு கொடுத்துறேன். நம்ம போகிற பக்கம் வியாபாரம் இப்போ குறைஞ்சிருச்சு.
சுத்தமாக வந்துக்கணும், சுத்தமாக ஒரு
அதானே, அதைத்தான் சொன்னேன். அதனால் குறைஞ்சிருச்சு. அதனால் என்ன ஒரு 3 நாள் பொறுத்துக்க. 3 நாளைக்கு மேலேருந்தே நல்லாயிருக்கு.
பழையபடி ரொம்ப
நான் தான் சொல்லிட்டேன், இப்போ கடனை வாங்கிட்டேன். அதானே, இன்னும் ஒரு 3 நாள் தான் உனக்கு நான் சொல்லிக்கிறேன்.
கொடுத்தீங்க, மறுபடியும் கடனுக்கு போயிடுச்சு.
அதான்டம்மா நான் கொடுத்து மறுபடியும் கடனுக்கு போய் மறுபடியும் ஒரு வாய்ப்பு கொடுக்குறேன். நீ அதை பற்றி ஏன் கவலைப்படுற? 3 நாள் தான், 10 நாளும் கூட கிடையாது. நான் கொடுக்குறத வச்சுக்க. நீ நினச்சது போல் இன்னையிலேருந்து உனக்கு பொருளாதார பிரச்சனை வராது. டெய்லியும் பத்திர ஆஃபீஸ் போகணும். அந்தளவுக்கு உனக்கு உருவாக்கினா போதுமில்ல.
போதும் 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 போதும்.
ஒரு காலத்தில் வச்சேனா இல்லையா?
வச்சுங்க வச்சுங்க.
அதே போல் கருப்பசாமி உனக்கு டெய்லியும் பத்திர ஆஃபீஸ் வரக்கு உண்டான வேலை நான் கருப்பசாமி ஒரு 3 நாள் பொறுத்துக்க, அதுலேருந்து உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன்.
சரி
எனக்கு அமாவாசைக்கு ரோஜாப்பூ மாலையும் பாட்டில் சுட்டு வந்துடணும்.
சரி. இந்த அமாவாசை.
நான் வர முடியாது அப்படின்னு என்கிட்ட வந்து டைம் கேட்கக்கூடாது.
சரி சரிங்க.
யாரோ ஒருத்தர் வந்துடணும், அவ்வளோதான். நீ கேட்பேன்னு எனக்கு முதல்லயே தெரியும். அதனால தான் இப்போ என் சகோதரன் சொல்லியிருக்கான்.
நீங்கள் முதல்லயே சொல்லிட்டீங்களே, கருப்பு கடத்தான் எனக்கு தேதி வைக்கிறதுக்கு எல்லாம் தெரியும்.
எனக்கு அதுதான் தெரியுமே, எனக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டேன் என் சகோதரன்.
சரி,
நீ வரணுங்கிறதுல யாரோ ஒருத்தர் எனக்கு கொண்டாந்து கொடுத்துரு.
கொண்டாந்து சேர்த்து.
நான் கருப்பசாமி உனக்கு கூட இருந்து எல்லா பிரச்சனையும் தீர்த்து கொடுத்து எனக்கு வேலை பறி போகணுமா இல்லை நமக்கு வேலை கிடைக்குமா அப்படிங்கிறது அமாவாசைக்கு ஒரு முடிவு பண்ணிடுறேன்.
சரிங்க
வேலையை பிடுங்கினால் மட்டும்தான் சரி வரும்.
சரி
அதனால் மறைமுகமாக சொல்கிறேன், அவளுக்கு என்ன பிரச்சனை கொடுக்கணுமோ கொடுத்து அந்த வேலையை நம்ம முன்னாடியே வேலை அடுத்தவனுக்கே போட்டு கொடுத்தாலும் சரி, ஆனால் வந்து அவன் இருக்கக்கூடாது, அவ்வளோதானே.
சரி. அடுத்தது கொடுத்தாங்க, அவன் வேலை இருக்கக்கூடாது, அவ்வளோதான்.
அதுக்கு ஒரு முடிவு பண்ணிடுறேன் போ.
சரிங்க.
அமாவாசைக்கு என்னை வந்து பார்.
சரி, கால் எது மாற்றி ஹாஸ்பிட்டலையும் பார்த்தாச்சு, டிவி பார்த்தாச்சு.
அப்படியா? இதை வந்து தேய்ச்சி குளிச்சிரு, பகுதியை உள்ளுக்கு சாப்பிட்ரு. வர அமாவாசைக்குள்ளே உனக்கு அதுக்கு ஒரு தீர்வு பண்ணிடலாம்.
சரிங்க.
ஆப்ரேஷன் பண்ணாமல் சரி பண்ணிடலாம். வரும்போது கேட்டு வாங்கிட்டு போயிடும். கருப்பசாமி மறுபடி coimbatore வச்சுப்பா. நான் வந்து இப்போ என்டர்பிரைசஸ் வச்சுருக்கேன். யார் வச்சுருக்கிறது? கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா இப்போ வந்து கடங்காரனாக உட்காந்துட்ருக்கோம், அப்படியே இல்லையா? அதனால் கடன் வந்து கருப்பசாமி எனக்கு நல்லபடியாக மீட்டு கொடுத்து நல்லபடியாக எனக்கு ஒரு வழி அமைக்கணும். அதுக்கு கடனை கொண்டாந்து உருவாக்கி கடன் உருவாக்குனது யார் தப்பு?
நான் வந்து கொடுத்ததெல்லாம் கொடுத்தேன், கொடுத்தேனா இல்லையா? கொடுத்தேன். நீ தானாக தேடி கடனையும் உருவாக்கி ஒரு பிடிவாத குணத்தினால எல்லா பிரச்சனையும் இப்பவும் உட்காந்துட்ருக்கான். இன்னமும் பிடிவாத குணம்தான், அப்படியே இல்லையா? அதனால் பிடிவாத குணத்தை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி கடன்லேருந்து மீட்டு கொடுக்குறதுக்கு இன்னும் ஒரு 11 மாத காலம் ஆயிரும். சரியா? எனக்கு தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போவையா? தவறாமல் வந்து பார்த்துட்டு போவேன். 11 மாதத்துக்கு என்னை தவறாமல் பார்த்த அப்படின்னா பிடிவாத குணத்தையும் மாற்றி உனக்கு கடன்லேருந்து மீட்டு கொடுத்து நம்மளும் 4 பேரும் மதிக்கிற அளவுக்கு கருப்பசாமி அதே ஏரியாவில் தலை நிமிர்ந்து நிற்கிற அளவுக்கு உனக்கு உருவாக்கினா போதுமில்ல. போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி எண்ணெயிலிருந்து அந்த பிடிவாத குணத்துக்கும் படிப்படியாக கருப்பசாமி அமைச்சு கொடுத்து விட்றேன். நான் கொடுக்குற கனியை கொண்டுட்டு போய் எல்லாரும் ஜூஸ் போட்டு கொடுக்கணும், என் மகனுக்கும் கொடுக்கணும். கொடுப்பில்ல கிட்டவா அதை கொடு. எண்ணெயிலேருந்து படிப்படியாக நம்ம செய்கிறது தப்பாக ரைட்டான்னு அவனே சிந்திச்சு பார்த்தாலே இந்த பிரச்சனை தீர்ந்துடும். அதே போல் நல்ல வருமானத்தையும் கொடுத்துறேன், நல்லபடியாக கடனை கட்டுறதுக்குண்டான வழியும் அமைச்சு கொடுத்துறேன். அதை பற்றி நீ பயப்பட வேணாம். இது எல்லோரும் உள்ளுக்கு சாப்பிட்றணும். சரியா? இதை கொண்டுட்டு போய் எனக்கு இன்னையிலேருந்து கடனை மீட்டு கொடுத்து கருப்பசாமி எனக்கு தாயும் தகப்பனாக இருந்து எனக்கு நீதான் வழி அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு கொண்டுட்டு போய் இதை கொண்டுட்டு போய் உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு. இன்றைக்கே உங்கள் கருப்பசாமி நான் படிவாசக்கு வந்துடுறேன். வர அம்மாவாசைக்கு எனக்கு பாட்டில் மாலையும் தவறாமல் கொண்டு வா. அம்மாவாசை பௌர்ணமிக்கு தவறாமல் 11 மாதத்துக்கு என்னை வந்து பார்த்துட்டு போ. 11 மாதத்துக்குள்ளே கடனை பூரா கட்டி நம்மளும் நல்லா இருக்கிறோம். அந்தளவுக்கு உனக்கு அமைச்சு கொடுத்துறோம். கருப்பசாமி மறுபடியும் சொக்கனூர் வச்சுப்பா. சொக்கனூர் கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா எல்லாம் வரும்படி இருக்க வரைக்கும் தான் மதிப்பெல்லாம்.
ஆமாம் சாமி. ஆமாங்க சாமி, அப்படிதான் இருக்கு.
அப்படியே இல்லையா? அதனால் வரும்படி இருக்க வரைக்கும் தான். ஒரு பக்கம் நம்ம வேலைக்கு போயிட்டு இருந்தோம், போயிட்டு இருக்க வரைக்கும் ஏதோ ஒரு அரையும் குறையுமா இருந்துச்சு. அதனால் இப்போ இருக்கிறதே நம்ம தண்டக்கடனாக்கிற மாதிரி இப்போது ஒவ்வொருத்தனும் பேச்சு, ஒவ்வொருத்தர் கஷ்டப்படுத்துறது, குடும்பத்துலேயும் கஷ்டம், உடல்நிலையிலையும் கஷ்டம். அதனால் நோய் நொடி இல்லாமல் கருப்பசாமி உனக்கு காப்பாற்றி கொடுத்து அந்த இடத்துல உனக்கு வேலை கிடைக்காது, கிடைக்காது.
சரி, கிடைக்காது.
வேறு இடத்துல வேணால் கருப்பசாமி உனக்கு போட்டு கொடுக்கவா?
சரி சாமி.
போய் காலில் விழுந்துட்டு வா. அதனால் கருப்பசாமி எனக்கு அதே இடத்துல வேலை இருந்தால் கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும். அப்படியே இல்லையா?
ஆமாங்க சாமி, அப்படி தான் நினைக்கிறேன்.
நீ போய் கேட்டையா?
ஆமாம் சாமி,
என்ன சொன்ன?
பார்க்குற கூப்பிட்றேன் கூப்பிட்றேன்னு தான் சொல்கிறேங்க.
அவன் முடிவு பண்ணிட்டான், ஒரு குறிப்பிட்ட காலம்தான். அதனால் நோய்வாய்ப்பட்டவங்களை வந்து நம்ம இங்கே வந்து ஆளாக வச்சுருக்கிறதுக்கு கண் இருந்தும் நம்ம குருடனாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால நாசூக்க வெளியேற்றிட்டான், அவ்வளோதான். அதனால் இவ்வளவு நாள் இருந்தோம், கேட்டு சங்கடப்படாமல் விட்டுரு. கூப்பிட்டா ஒரு வாய்ப்பு நீ போ, இல்லைன்னா கருப்பசாமி அதே போல் ஹாஸ்பிட்டல் வேறு ஹாஸ்பிட்டலுக்கு உனக்கு நல்லபடியாக உனக்கு வேலையும் உனக்கு அமைச்சு கொடுத்து நல்லபடியாக உனக்கு கையில் வரும்படியை கொடுத்து உனக்கு நோய் நொடி இல்லாமல் காப்பாற்றி கொடுத்தா போதுமா? கிட்டவா.
3 அமாவாசை 3 பௌர்ணமி தவறாமல் என்ன வந்து பார்த்துட்டு போ, சரியா?
சரி
நீ நினச்சது போல் எனக்கு ஒரு மாலை மட்டும் வாங்கிட்டு வா, ரோஜா பூவில்.
சரி சரி.
உனக்கு நோய் நொடி இல்லாமல் உனக்கு அந்த நோயே வந்து அடுத்த டைம் செக்கப் பண்ண போகும்போது பெருசாக ஒன்றும் இல்லை, ஒரு சுமாராக தான் இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு கருப்பசாமி உனக்கு மாற்றி அமைச்சா போதும்ல, நான் அமைச்சு கொடுத்துட்றேன். இதை பகுதி சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு. குடும்பத்தில் இருக்கிற கஷ்டம் அத்தனையும் தீர்த்து கொடுத்து நீ நினச்சது போல் கருப்பசாமி கொஞ்சம் இப்படி போயிட்டு இருக்குது நிறையா, அதையெல்லாம் மாற்றி அமைச்சு கொடுத்தா போதும்ல, அமைச்சு தரம்போ. அம்மாவாசிக்கு என்னை வந்து பாரு.
சரி.
கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் தென்காசி முயற்சிப்பா சாமி. உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன் மாலை. சுற்றி பார்த்துட்டு வந்ததில் நம்மளே உட்காரணும், நம்மளே எந்திரிக்கணும், நம்மளே எல்லாம் பார்க்கணும், அப்படியே இல்லையா? அதனால் எல்லாரும் இருந்தும் பிரயோஜனம் இல்லை, அப்படியே இல்லையா? அதனால் நம்மளாக எந்திரிச்சா நம்மளாக வாழலாம். முயற்சி எடுத்து நம்மளாக எல்லாத்தையும் பார்த்து நம்மளாக ஒரு முடிவு பண்ணணும். அதனால் இப்போ கொஞ்சம் கடனும் ஆகிப்போச்சு. நல்லபடியாக தொழிலும் போகிற பக்கம் வர்ற பக்கம் முதல் அளவுக்கெல்லாம் பெருசாக எதுவும் என் கண்ணுக்கு தென்படலை, அதானே? அதனால் போகிற இடம் வர்ற இடமெல்லாம் நல்லபடியாக உனக்கு வருமானத்தையும் கருப்பசாமி உனக்கு கொடுத்து நல்லபடியாக உனக்கு நீ நினச்சது போல் கொஞ்சம் செல்வாக்காவும் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்து நீ நினச்சது போல் எல்லாரும் உன்னை தேடி வர்ற மாதிரி அமைச்சு கொடுத்தா போதுமா? இப்போ நம்ம ஒரு செல்லா காசாக இருக்கிற மாதிரி என் கண்ணுக்கு தென்படுது, உன் கண்ணுக்கு அப்படி இருக்குது. அதனால் கருப்பசாமி நம்ம கையில் 4 காசு இருக்கணும். அது பிள்ளைக வசைகளாக இருந்தாலும் சரி, அது கட்டின மணவனாக இருந்தாலும் சரி, உன்னை இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, நம்ம கூட எல்லாம் ஒத்துமையாக சேர்ந்து 4 பேர் மதிக்கிற அளவுக்கு நம்ம இருக்கணும் இருக்கிற காலம், அப்படி தானே? அப்படி அமைச்சு கொடுத்தா போதுமா? போய் காலில் விழுந்துட்டு ஓடு. நீ எதிர்பார்த்தது போல் நீ போகிற இடம் வர்ற இடமெல்லாம் உனக்கு நல்லபடியாக உனக்கு வேலையை அமைச்சு கொடுத்துட்றேன். எனக்கு அம்மாவாசைக்கு என்னை வந்து பார்க்க முடியுமா? அம்மாவாசைக்கு எனக்கு ஒரு ரோஜா பூ மாலை, எனக்கு சுருட்டு பாட்டில் மட்டும் வாங்கிட்டு வா. உனக்கு அன்னையிலேருந்து கருப்பசாமி உன்னோட கஷ்டமே நீங்கி என் அன்னையிலேருந்து உனக்கு எந்த வித குழப்பம் இல்லாமல் போகிற பக்கம் 4 வருமானம் வர்ற மாதிரி எல்லாரும் நம்மளை தேடி வரணும். அதே மாதிரி அடுத்த ஒரு 5 மாதத்துக்குள்ளே நம்ம கையிலேயும் நம்ம நினச்சி இவ்வளவு நாளாக பெருசாக ஒன்றும் சாதிக்கலை, உனக்கு சாதிக்கிறதுக்கு உண்டான வழியும் உனக்கு அமைச்சு கொடுக்குறேன், சரியா? இன்னும் ஒரு 3 வருஷத்துக்குள்ளே நீயா சாதிச்சு சொந்த வீட்டில் கொண்டுட்டு போய் நான் கருப்பசாமி மறுபடியும் உனக்கு அமைச்சு உனக்கு உட்கார வச்சிடறேன், சரியா? இன்னைக்கு வரைக்கும் நீ என்ன மகளை சாதிச்ச? ஏதோ பிள்ளைங்க இருக்கா, பசங்க இருந்தேன், அவ்வளோதான், பெருசாக ஒன்றும் நம்ம சாதிக்கலை. இன்னும் ஒரு 3 வருஷத்துக்குள்ளே நீ சாதிக்கிற அளவுக்கு கருப்பசாமி உருவாக்கி உனக்கு 4 பேர் உன்னை தேடி வந்தால் போதுமில்ல, உனக்கு நான் அமைச்சு கொடுக்குறவா.
ஒரு ஆள் ரூபா வரணும்னு நம்பரை பிளாக் பண்ணி எடு.
மொதல் இது சரியா? நான் தான் சொல்லிட்டேன், எந்த இடம் போனாலும் அந்த இடம் பேசுகிற இடத்துல பேச்சு எடுபடுற அளவுக்கு உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். எனக்கு ஒரே ஒரு மாலை மட்டும் வாங்கிட்டு வா, அவனே உனக்கு கூப்பிட்டு கொடுக்குற மாதிரி கருப்பசாமி உனக்கு உருவாக்கி தந்துடுறேன். சரியா? அது வரைக்கும் நீ எதுவும் கூப்பிட விட வேணாம். தானாக திருப்பி அவன் கூப்பிடுவேன். நான் கருப்பசாமி உனக்கு தாயும் தகப்பனாக இருந்து உனக்கு நான் வசூல் பண்ணி கொடுத்துறேன்.
வேறு தொழில் எதுவும் பார்க்குறாங்க?
இப்போதைக்கு அமாவாசை வரைக்கும் எந்த உத்தரவும் இல்லை. எனக்கு மாலை மட்டும் வாங்கிட்டு வா, அதுக்கப்புறம் ஒரு முடிவு பண்ணிடுவோம். சரியா? அமாவாசைக்கு நீ கேட்காமலே நானே உனக்கு கூப்பிட்டு சொல்கிறேன். கருப்பசாமி மறுபடி எந்த ஊரும் பழனி வேட்சிப்பா பழனி. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டாமானே. சுற்றி பார்த்துட்டு வந்ததில் நமக்கு அதே வேலை, எழுதி வச்ச வேலை நமக்கு கிடைக்கணும். அப்படி தானே? சரி போய் பார்த்துட்டு வந்துடுறேன், போய் காலில் விழுந்துட்டு வா. அதே போல் கருப்பசாமி நம்ம எழுதி வச்ச வேலையும் கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்பை கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்து, அதே போல் நல்லபடியாக திருமணம் அமைக்கணும். அதனால் முதல்ல திருமணம், இரண்டாவது தான் வேலை. அதனால் வேலை கிடச்சிடும். ஆனால் முதல் திருமணத்துக்கு உண்டான ஏற்பாடு பண்ணலாம். அதுக்குண்டான வாய்ப்பும் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். அதனால் எந்த வித குழப்பமும் இல்லாமல் திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பு பார்த்துருக்கிறத சரியாக வரும் அப்படின்னா நீ அமைச்சிடும். சரியா? உனக்கு பிடிச்சா சரி, நான் கருப்பசாமி எல்லாத்தையும் பிடிச்சிருப்பேன். அதனால் உனக்கு நல்லபடியாக வாழ வச்சு கொடுக்கணும். அடுத்த 6 மாதத்துக்குள்ளே உனக்கு நினச்சது போல் வாழ்க்கைக்கு முதல் செலெக்ஷன் பண்ணிடலாம். அதே மாதிரி எழுதி வச்ச வேலை நமக்கு கிடச்சிருமா? அதே போல் கிடைக்கிறதுக்கு உண்டான வேலை தகப்பனோட வேலை உனக்கு வேணும். அதானே? அதுக்குண்டானது எங்கே முட்டி மோதினாலும் அதுக்குண்டான பலன் வரல. உனக்கு அதே பலன் உனக்கு கிடைக்கிற மாதிரி கருப்பசாமி உருவாக்கி கொடுத்தா போதுமா? நான் அமைச்சு தந்துடுறேன் தான். இதை கொண்டு போய் உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு. எனக்கு சீக்கிரமாக எனக்கு அதே வேலை கிடச்சிடணும் சாமி. எனக்கு கிடச்சிது அப்படின்னா ஃபஸ்ட்டு சம்பளத்தில் எனக்கு கெடா வெட்டி அன்னதானம் போட்டுறணும். சரியா? அதை வேண்டி அதை கொண்டு யாரும் கைப்படாமல் வச்சிரு. உனக்கு சீக்கிரமாக அதே வேலையை உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். இதை பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு. நான் கருப்பசாமி உனக்கு கூடவே இருந்து எல்லா பிரச்சனையும் தீர்த்து கொடுத்துறேன். எனக்கு அம்மாவாசைக்கு எனக்கு ஒரு மாலையும் பாட்டில் மட்டும் வாங்கிட்டு வந்துடு. தவறாமல் வாங்கிட்டு வா. வேலை கிடைக்க வரைக்கும் என்னை வந்து பார்த்துட்டு போ. நீ நினச்சது போல் சீக்கிரமாக உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். கருப்பசாமி மறுபடி விஜயமங்கலம் வச்சு கருப்பசாமி அப்படியாப்பா நான் வந்து ஃபேன்சி கடை வச்சுருக்கேன். நான் வந்து நீ என்ன கடை வச்சுருக்கேன்? ஃபேன்சி கடை வச்சுருக்கேன். அதனால் ஆன முன்னேற்றம் எந்த வருமானமும் பெருசாக எதுவும் என் கண்ணுக்கு தென்படலை. அப்படியே இல்லையா மாலை? அதனால் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக வியாபாரத்தை அமைச்சு கொடுத்துறேன். ஒன்றை விற்று கொடுக்கணுமா?
ஆமாங்க.
என்ன விற்று கொடுக்கணும்?
கார்டு ஒன்று
விற்று கொடுக்கணும். அதனால் இப்போ சிக்கல் இருக்குதா?
இல்லைங்க.
அதனால் உனக்கு விற்று கொடுத்தா போதும், நல்ல ரேட்டுக்கு விற்று கொடுக்கணும். சரி போய் பார்த்துட்டு வந்துடுறேன், போய் காலில் விழுந்துட்டு வா. அதே போல் நல்லபடியாக உனக்கு நான் விற்று கொடுத்துட்றேன்.
சரியா? உனக்கு நல்லபடியாக இன்றைக்கி வியாபாரத்துக்கு ஓட்டுறதுக்கு உண்டான ஏற்பாடும் கருப்பசாமி அமைச்சு கொடுத்து, ஃபேன்சி கடை உனக்கு போடுற முதல் வீண் போகாமல் நல்ல வரும்படியை கொடுத்து நீ செலும்ப உன்னை வச்சுருக்கேன். அதே போல் உனக்கு அந்த இடத்தையும் உனக்கு விற்று கொடுத்துறேன். இதை கொண்டுட்டு போய் உன்னோட கடையில் வச்சிரு. இதை கொண்டுட்டு போய் விற்க வேண்டிய காட்டில் கொண்டு வச்சுட்டு அந்த இடத்துலேருந்து மண் மட்டும் கொஞ்சம் அள்ளிட்டு வர்ற அம்மாவாசைக்கு எனக்கு மாலை பாட்டில் வாங்கிட்டு, எனக்கு முதல்லே ஒன்று வாங்கிட்டு வரணும். அதனால் வாங்கிட்டு வர சூழ்நிலை அமையலை. அதனால் எனக்கு இன்றைக்கி வாங்கிட்டு வரல அப்படின்னு சொல்லியில. அதனால் இன்றைக்கி விட்டுரு. வர்ற அம்மாவாசைக்கு எனக்கு ஒன்று வாங்கிட்டு வந்து கொடு. நீ மாலையும் வாங்கிட்டு வா. நீ நினச்சது போலயே கருப்பசாமி நல்ல ரேட்டுக்கு உனக்கு விற்று கொடுத்து இருக்கிற கடன்லேருந்து எல்லாம் மீட்டு கொடுத்து எனக்கு நிம்மதியான வாழ்க்கையை அமைச்சு கொடுத்தா போதுமா? இதை கொண்டுட்டு போய் காட்டில் கொண்டு வச்சிரு. இன்றைக்கே கருப்பசாமி கூட வந்துடுறோம். சகோதரனை திருத்தறதுக்கு சகோதரன் வரணும். அவனை திருத்தறதுக்கு தானே கேட்டேன். அதனால் அவன் வரணும். அவனை இங்கே கூட்டிகிட்டு வா. எப்படி திருத்தணுமோ நான் அப்படி திருத்திடுறேன்.